Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த பதிவில் வந்து நீங்க பர்பிள் யாம் அதை பத்தி தாங்க பார்க்க போறீங்க. இந்த பர்பிள் யாம் வந்து ஆஹ் சேப்பங்கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி அது வெள்ளையா இருக்கும், இது வந்து உள்ள பர்பிள் கலர்ல இருக்கும். ஸோ வந்து நான் இதை ஒன்றரை வருஷமா மாடி தோட்டத்துல வளர்க்குறேங்க. பொதுவா வந்து இதை நிலத்துல தான் வளர்ப்பாங்க. அப்பதான் கீழே வந்து அப்படியே பெரிய கிழங்கா கிடைக்கும். அதாவது நம்ம சேப்பங்கிழங்க வந்து மாடி தோட்டத்துல குட்டி குட்டியா அறுவடை பண்றோம் பாத்தீங்களா, அதுவே நிலத்துல வச்சா இவ்வளோ இவ்வளோ பெருசுல பெருசு பெருசா கிடைக்கும். அதே மாதிரி இந்த ராசவள்ளி கிழங்கும் நீங்க நிலத்துல வச்சு அறுவடை பண்ணீங்கன்னா பெரிய பெரிய கிழங்கா கிடைக்கும். நானும் நிறைய வீடியோ பார்த்திருக்கேங்க. அதுல வந்துட்டு நல்லா பெருசு பெருசா அறுவடை பண்ணி நிறைய ரெசிபிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஆஹ் ஸ்ரீலங்கால தான் இந்த ராசவள்ளி கிழங்கு ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரியே தமிழ்நாட்டுல பல கிராமங்கள்ல வந்துட்டு இந்த கிழங்குகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த பொங்கல் திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி பல வகையான கிழங்குகள் திருவிழா நடத்தப்பட்டு அதுல வந்து வித்தியாச வித்தியாசமா சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்றாங்க. இந்த ராசவள்ளி கிழங்கு வந்து வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு, காவள்ளி கிழங்குலாம் நிறைய இருக்கு பாத்தீங்களா, அது கூடவே இதுவும் ஒரு வெரைட்டியா நம்ம வச்சுக்கலாம். இப்ப நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எனக்கு எவ்வளவு கிழங்கு கிடைக்குது, நான் அதை வச்சு என்ன செய்ய போறேன் அப்படிங்கறது பாருங்க. தொட்டில தான் நம்ம ராசவள்ளி கிழங்கு வந்து வளர்த்தவங்க. இதோட சைஸ் வந்து பன்னெண்டு இன்ட்டு பதினஞ்சு இன்ச்சு சைஸ். இது பூலாம் பூக்கவே இல்லை. இது பாவனா அப்படிங்கிறவங்க எனக்கு வந்து ஒரு சின்ன கிழங்கு கொடுத்தாங்க. நான் ஒரு தொட்டி ஓரமா மாடியில போட்டு வச்சிருந்தேன். அப்புறம் அதுல பர்பிள் கலர்ல ஒரு சின்ன இலை மாதிரி வர ஆரம்பிச்சுது. சரி, இது முளைச்சிடுச்சு, நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு தற்சமயத்துக்கு இதுல வந்து வச்சேன். ஆனா இதுக்கு தண்ணி நிறைய தேவைப்பட்டதுங்க. அதே மாதிரி இது வளர்ந்துட்டே இருந்தது. அவங்க எப்ப கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இதே தொட்டியில இது வளர்ந்துகிட்டே இருக்கு. நானும் நிறைய ஆஹ் இந்த வீடியோ போடுவோம் பார்த்தீங்களா, அப்டேட் மாடி தோட்டத்துல, அதுல வந்து சொல்லுவேன் இது நிறைய வளர்ந்துகிட்டே இருக்கு, ஆஹ் இலைகள் நிறைய விடுது, அந்த இலைகள் வந்து அழகா வெற்றிலை இலை மாதிரி இருக்கு, இந்த நுனில வந்து அப்படியே ரோஸ் கலர்ல இருக்கும், அந்த இலை வந்து அப்படியே வெற்றிலை மாதிரி இருக்கும். ஸோ அது ஆங்கிலத்துல பர்பிள் யாம் அப்படின்னு நம்ம அழைக்கலாம். அவங்க பர்பிள் யாம்னு சொல்லி தான் இவ்வளவு பெருசு கொடுத்தாங்க. ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பனிக்காலம் இல்லை, இப்போ அடுத்த மாசம் வந்து தை மாசம் பொங்கல் வந்து பிறக்க போகுது. ஸோ அப்போ வந்து இது காஞ்சி போச்சுங்க. காஞ்சி போய் இலையெல்லாம் இங்கே பாருங்க எப்படி இருக்கு. ஸோ நல்லாவே காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா இதுல மேலேயும் ஏதோ கிழங்கு வர மாதிரி இருந்தது, அதை விட்டுடலாம். இப்போ வந்து இதை நம்ம கவுக்கலாம். கவுத்தா நம்மளுக்கு எவ்வளோ ராசவள்ளி கிழங்கு கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். வெயிட்டா இருக்குது. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் தான் வர மாட்டுது. ம் எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்க. அதை பொறுமையாக தான் இதை நம்ம எடுத்தாகணும்.
இருக்க மாதிரியே தெரியலையே, உள்ளதான் அதிகமாக வேர் விட்டுருக்கு. மக்கி போயிருக்குமோ மரவள்ளி கிழங்கு மாதிரி. ரொம்ப நேரம் கொத்துனதுக்கு அப்புறம் இங்கே பாருங்க, பர்பிள் கலர்ல இந்த பர்பிள் யாம் வந்து கிடைச்சிருக்கு. அங்கே ஒன்று போட்டிருக்கோம் பாருங்க. ஸோ வந்து இது ரெண்டு. ஸோ இது ரெண்டு தான் வச்சிருக்கா என்னன்னு நம்ம பார்க்கணும். திருப்பி நம்ம தூண்டி பார்க்கலாம். மரவட்டை வேற. இதோ ஒன்று இருக்கு, இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. இது மூணாவது, லைட்டாக மக்கி போக போகிற ஸ்டேஜ்ன்னு நினைக்கிறேன். தோ not bad. மூணு நாலு. சேப்பங்கிழங்கு எப்படி வெள்ளையா இருக்கோ அந்த மாதிரி இது ஒரு பர்பிள் கலர்ல இருக்கு, மெஜந்தா கலர் டிசம்பர் மாதிரி. இது பாருங்களேன் எப்படி இருக்கு, ஒரு மாதிரி பார்க்கவே தோல்லாம் வந்து எப்படி எடுத்தா மெலிசா வந்துடுது. இங்க பாருங்க, அழகா இருக்கு பார்க்கவே. ஆக்சுவலா எனக்கு ஒன்றரை வருஷமா நான் இந்த பதினஞ்சு இன்ட்டு பன்னெண்டு இன்ச்சு சைஸ் தொட்டியில வளர்க்குறேன். எப்போதுமே நம்ம ஒரு விதை கிழங்கு யார்கிட்டயோ இருந்து வாங்குவோங்க, அதை வைப்போம். அதுல இருந்து நம்மளுக்கு குறைந்த அறுவடை தான் கிடைக்கும். அந்த கிழங்க நாலு தொட்டியில வச்சு திரும்பியும் வளர்க்கும் போது அதுல இருந்து நம்மளுக்கு நிறைய அறுவடை கிடைக்கும். அந்த மாதிரிதான் எனக்கு மஞ்சளும். ஃபர்ஸ்ட் ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து ஒரு குட்டி மஞ்சளை வச்சேன். அப்ப எனக்கு கம்மியா தான் கிடைச்சது, அதுவே ஐம்பது கிராம் கிட்ட வந்தது. அதே மாதிரி இந்த கிழங்கை நம்ம பரவலாக்கம் பண்ணுவோம். இங்க பாருங்க, இது வரைக்கும் நாலு பர்பிள் யாம் கிடைச்சிருக்கு. இதோட கலர்ஸ் பாருங்க. இன்னும் நான் அதை கட் பண்ணி எடுக்கல. இது நாலுத்தையுமே நான் விதைக்கே வச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர். நிறைய பேர் இதை பச்சையாவே சாப்பிடுறாங்க சில பதிவுகள்ல பார்த்தா. ஸோ வந்து இதை கொத்துவோம். இன்னும் கொத்திட்டு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். வெட்டி விட்டேன் கிழங்கை, வெட்டி விட்டேன் கிழங்கை, வெட்டி விட்டேன்.
கையால தான் இதை எடுக்கணும். வாவ், what a magic! நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இங்க பாருங்களேன் அந்த கலர். ஆஹா, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கிழங்கெல்லாம் அந்த கலர்ல பார்த்ததே இல்லையே. ஐயோ, என்ன எடுக்க எடுக்க உடையுது. ஆஹா, இங்க பாருங்க, சம கிழங்கு பெருசு. ஸோ பாருங்களேன், நம்ம வந்து ஒன்றரை வருஷமா இதுக்கு உடல் உழைப்பு போட்டா இந்த கிழங்குக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறோம். இதே நம்ம நிலத்துல வச்சிருந்தா நம்மளுக்கு செம அறுவடைங்க, நிலத்துல சூப்பரா கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இதை வச்சு நான் ஒரு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்ட தான் போறேன். ஸோ நீங்க என் பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆல்ரெடி கிடைச்சது இந்த முறத்துல போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. அந்த சேப்பங்கிழங்கை விட எனக்கு இதுதாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இதோட கலர் அந்த மாதிரி இருக்கு. சொன்ன மாதிரி ஏதாவது புட்டு வச்சு மீன் குழம்பு வச்சு இந்த மாதிரிலாம் சாப்பிடலாம் போல இருக்கு. செமையா இருக்கும். ஆனா செஞ்சு சாப்பிட்டுட்டா திருப்பி விதை கிழங்குக்காக அலையணும். ஏதாவது ஒரு மூணை வச்சுட்டு மீதி ரெண்டை மட்டும் நான் ரெசிபி மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதுல பாருங்க, நம்மளுக்கு இன்னும் நிறைய கிடைக்குது. கையிலே எடுப்போம், உடஞ்சிட போதும். ஒவ்வொரு கொடியும் மேல ஏறும் போது கீழே கீழே பெரிய பெரிய கிழங்கு வைக்கும் போல இருக்குன்னு நான் நினைச்சேன். அதாவது ஒரு மேல வந்து வருங்கல்ல முளைச்சி, அது பக்கத்துல முளைச்சு முளைச்சு வந்துட்டே இருந்தது. ஆஹா, இது ஒவ்வொன்றும் மேல வர வர கீழே கிழங்கு பெருசா வச்சுதான் ஒரு காலகட்டத்துல தண்ணி ஊத்துனா தொட்டியை விட்டு வெளியே வந்துட்டே இருந்ததுங்க. ஏன்னா இது பயங்கரமா வந்து வேர் விட்டுட்டே இருந்தது. நான் உடச்சுக்கிட்டே கிடக்குறேன் கிழங்கெல்லாம் கொத்தி கொத்தி. இது எப்படி எடுக்கிறதுன்னே தெரியலையே எனக்கு. அவ்வளோ வேர் விட்டுருக்குது. இந்த பக்கமாவே கொத்துவோம். கடைசியா இவ்வளவு மண் இருக்கு. ராசவள்ளி கிழங்கு ஒழுங்கா வந்துரு. அநேகமா இதுல ஒட்டிட்டு இருக்கிறது தான் கிழங்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, இதுதான் கிழங்கு. இத பாருங்க, இதை பிரிச்சு எடுத்தா நம்மளுக்கு தெரிய வரும்.
இதோ ஒன்று இருக்கு. கையில தான் இதை எடுக்கணும் போல இருக்கு. இதோ ஒன்று. பரவாயில்ல, ஒரே தொட்டியில வச்சு ஒன்றரை வருஷம் காத்து கிடந்ததுக்கு இத்தனை கிழங்குகள் கிடைத்ததே பெரிய விஷயம். ஒண்ணு ஏழாச்சு பத்தாச்சு, பத்தை நாம இருபது முப்பதா ஆக்குவோம். ஒரு பெரிய தொட்டியில வைக்கணும் போல இருக்கு. இதுல இருந்த பாடம் அதுதான். பெரிய தொட்டியா வச்சா ஒன்றும் இல்லை, நல்லா நம்மளுக்கு கிழங்குகள் வந்து பெருசு பெருசா கிடைக்கும். அவ்வளவுதான், இதோட வாழ்க்கை முடிந்து விட்டது. நம்ம இதை கிளீன் பண்ணி காட்டுவோம். ஸோ இந்த பர்பிள் யாம் எனக்கு கிடைச்சது இவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு தொட்டில வச்சு நான் அறுவடை பண்ணேன். இன்னும் ஒரு நாலு தொட்டில இது ஃபர்ஸ்ட் முளைக்கணுங்க. அப்படியே மாடியில ஒரு தட்டுல போட்டு வச்சோம்னா கண்டிப்பா சுருங்கி கிழங்கு வந்து சுருங்கும். சுருங்கி அதுல இருந்து முளை வரும், பர்பிள் கலர்ல வரும். அதை வைக்கும் போது இதே மாதிரியே ஆஹ் நாலு தொட்டிகள்ல கை அளவுக்கு நம்ம அறுவடை பண்ணி இதை ருசியா சாப்பிட முடியும். நான் இப்ப வந்து அடுப்பு எரிக்கிறேன். அதாவது இதுல ஒரு நல்ல கிழங்கு ரெண்டு பெருசா எடுத்து சுட்டு சாப்பிடலாம், சுட்டு உங்களுக்கு காமிக்கலாம் அதோட சுவை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக வந்து நான் நெருப்பு மூட்டுறேன். அதுல நல்லா நெருப்பு வந்துட்டதும் இதுல ஒரு ரெண்டு பெரிய கிழங்கு எடுத்து நான் சுட்டு இதோட சுவை எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த மட்டை வந்து எரிஞ்சு நெருப்பா சிகப்பு கலர்ல மாறணுங்க. மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம இங்க இருக்க கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து அதுல உள்ள போடுவோம். உள்ள போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாங்க. அதை விட்டுட்டு கீழே குக்கர்ல எடுத்துட்டு போயிட்டு ஒரு விசில் விட்டா கூட இது வெந்துடும். இருந்தாலும் நான் மாடியில தாங்க இருக்கேன். இந்த நெருப்பை வழக்கமா நான் எரிப்பேன். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா செஞ்சா நல்லா இருக்குமே. யாரும் இது வரைக்கும் பர்பிள் யாம சுட்டு சாப்பிட்ருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிற சுவையை உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நெருப்பை போட்டுட்டு இருக்கேன். ஸோ பத்து நிமிஷத்துல இது வந்து ஃபுல்லாக நெருப்பு ஆயிடும். ஆல்ரெடி இங்கே நெருப்பு இருக்கு பாருங்க. பொங்கலுக்கான காய்கறிகள் வந்து நான் நிறைய வந்து வளர்க்க ஆரம்பிச்சேங்க. அதுல முதல் வந்து இந்த ராசவள்ளி கிழங்கு தான். ஸோ இந்த பொங்கலுக்கு நான் என்னென்ன வளர்க்குறேன் அப்படின்னு ஒன் பை ஒன்னா என்னோட வீடியோ வந்துட்டே இருக்கும். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே என்ஜாயபிளா இருக்கும். இப்போ இதுல இருந்து நான் ரெண்டு பெரிய கிழங்குகள், ஆக்சுவலி இதை இப்படி அமுத்துனாலே ரொம்ப சாஃப்டா இருக்குங்க, அப்படியே சாப்பிடலாம் போல. இந்த தோல் எல்லாம் ஒரு ரஃப்பாவே ஆகல. ஸோ இதை வந்து நான் நெருப்பு ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுல வந்து வைக்க போறேன். வச்சுட்டு இப்படி வைப்போங்க. வச்சுட்டு கீழே போய் இதை எடுக்கிறதுக்கு ஒரு கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி குச்சி எடுப்போமே, அதை போய் நான் எடுத்துட்டு வரேன். ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ராசவள்ளி கிழங்க மாடி தோட்ட அடுப்பில் வச்சு சுட்டுட்ருக்கோம்.
இது பாருங்க, நல்லா உள்ள தள்ளுவோம், அப்பதான் சுடும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாங்க. ஸோ மீதி கிழங்க நான் இப்படியே தான் கொட்டுறேன். இது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. முளைச்சி வரும். அப்போ பல்வேறு தொட்டிகளில் வச்சா ஏகப்பட்ட ராசவள்ளி கிழங்கு கிடைக்கும். ஸோ நான் சுட்டு இங்கே பாருங்க, அதோட தோலெல்லாம் வந்து எடுத்து போட்டு வச்சிருக்கேன். இதுக்கு ப்ரிப்பேர்டாக நான் சாப்பிட கொஞ்சம் கொத்தமல்லியும் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, எது நம்ம செஞ்சாலும் ஒரு அழகாக செய்யணும்ல, அதுக்காக. ஸோ ஒரு சின்ன வெங்காயமும் வச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த ராசவள்ளி கிழங்கை என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டது கிடையாது. இப்போதான் மாடி தோட்டத்தில் ஆர்கானிக்காக வளர்த்து நான் வந்து சாப்பிட போகிறேன். ஸோ இதோட சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ உங்களுக்காக நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன். எனக்கு கிடைச்ச எல்லாத்தையும் நான் அவிச்சிருந்தா ஓரளவுக்கு நல்லா கிடைச்சிருக்குங்க. ஆனால் நான் வந்து விதைக்காக அதை வந்து விட்டுட்டேன். இதை சாப்பிட்றதுக்கே எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லலாம். ம் சில்லித்தூள் உப்பெல்லாம் போட்டதுனால ரைஸ் மாதிரி இருக்கு. வெறும் சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. அது அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அரிசி அதை குக் பண்ணி நம்ம சாப்பிடுவோம் சாப்பாடு, அந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் இது அதுக்கு பதிலாக யூஸ் பண்றாங்களோ. சூப்பரா இருக்குங்க. சொன்ன மாதிரி இதுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு என்னென்னலாம் ஊற்றி சாப்பிட்றோமோ, சாம்பார், குழம்பு, அப்படி எல்லாத்தையும் ஊற்றி சாப்பிடலாம். கொஞ்சம் மண் வந்து எனக்கு தென்படுது, ஏன்னா நான் சுட்டு சாப்பிட்டேன்ல, அதனால. நீங்க அவிச்சாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளேவர் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த சில்லித்தூள் உப்பெல்லாம் போட்டு ஆனியனோட சாப்பிட்றது, கொத்தமல்லி எல்லாம் போட்டு சுண்டல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ளேவர் இருக்கு. கொஞ்சம் கூட சேப்பங்கிழங்குல இருக்க குழ குழப்பு தன்மையே இல்லை. ரைஸ்க்கு ஒரு ஆல்டர்னேட் தான் இந்த ராசவள்ளி கிழங்குன்னு எனக்கு தோணுது இப்போ சாப்பிட்டதுல இருந்து. ஸோ இது வந்து சாப்பாடு தாங்க, உதிர்த்து விட்டா சாப்பாடு தான் போல இருக்கு. இங்க பாருங்க, நானே இதை சாப்பிட்டுட்டேன். ஆஹ் இதுல இருக்க மருத்துவ குணங்கள்லாம் நான் வேற ஒரு வீடியோல சொல்றேன். இதுவே நான் அறுவடை பண்ணி பொங்கலுக்காக ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். ஸோ இதுவே ரொம்ப லாங்கா போயிட்டு இருக்கோம். அதனால தான் நான் அறுவடை பண்ணி இதை எப்படி குக் பண்ணி சாப்பிட்றேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இதை நீங்க மருத்துவ குணத்துக்காக சாப்பிட்றீங்கன்னா ரொம்பலாம் மெனக்கடாதீங்க. அறுவடை பண்ணி வெறும் சோறு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. எறா குழம்பு ஊற்றி சாப்பிடலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அறுவடை பண்ணி ரைஸோட வச்சு சாப்பிட்ருங்க, சூப்பர், முடிஞ்சு போச்சு. ஸோ பொங்கலுக்கான முதல் அறுவடையில இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் அந்த ராசவள்ளி கிழங்கையை சாப்பிட்டு முடிச்சுட்டேன். ஸோ மேலும் பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்னும் சொல்ல போனால் அந்த சேப்பங்கிழங்கை விட இந்த ராசவள்ளி கிழங்கு எவ்வளோ பெட்டர்.